Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. ஆம் பிரியமான தேவச்சனமே, இன்றைக்கு நம்ம யாரை நம்பி இருக்கிறோம்? அநேகரை நம்பி நம்ம ஏமாற்று போயிருக்கிறோம். அநேக குடும்பத்தை நம்பி நம்ம ஏமாந்து போயிருக்கிறோம். உறவுகளை நம்பி நம்ம ஏமாந்து போயிருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல தேவனுடைய வார்த்தை பாருங்க, கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியினால் உம்முடைய கிருபை எங்களோடு இருப்பதாக என்று தேவ வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தரை நீங்க நம்புங்க. பாருங்க, அன்னாளுடைய கண்ணீர் எந்த மனுஷர்கிட்டையும் போய் சொல்லாம கர்த்தரை நம்பி கர்த்தருடைய சமூகத்துல சொல்லும் பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். அன்னாளுடைய நம்பிக்கை ஒருபோது வீணாகாதபடி கர்த்தர் ஆசீர்வாதத்தை பெருக செய்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தேவ பிள்ளைகளே, கர்த்தரை விசுவாசிங்க, தேவனை நம்புங்க. ஆபிரகாம் பாருங்க, எங்க போனாலும் தேவன் மேல வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை விட்டு விடல, விசுவாசத்தை விட்டு விடல. அவர் கேட்கிறத எல்லா ஆசீர்வாதங்களும் கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு நீங்க நம்பி இருக்கிற வீணா இருக்கிற எல்லாவற்றையும் விட்டு இயேசுவை மாத்திரம் நீங்க நம்புங்க. கர்த்தரை நீங்க நம்புங்க. கர்த்தர் மேல பற்றுதலா காணப்படுங்க. இயேசு நிச்சயமா நீங்க நம்பி இருக்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். எதை நம்பி நீங்க ஆண்டவர் கிட்ட போகிறீங்க, எந்த தேவைக்கு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகிறீங்க, கர்த்தர் நிச்சயமா கொடுப்பாருங்க. போதும், இனி நீங்க எல்லா இடத்துல ஏமாந்தது போதும். இனி நீங்க எந்த இடத்துல ஏமாறக்கூடாது. ஆண்டவரை கெட்டியா பிடித்து கொள்ளுங்க. இயேசுவோடு நீங்க இணைந்து வாழுங்க. அவரை நம்பி நீங்க வாழுங்க, விசுவாசிங்க. ஆண்டவரே, நான் உங்களை நம்பி இருக்கிறேன், உங்களையே நான் நம்புவேன், உங்களுடைய கிருபை எங்கள் மேல எப்போதும் இருக்கட்டும் இயேசுவே என்று சொல்லி நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை வழிநடத்துவார், பாதுகாப்பார். அவரை நீங்க நம்புங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசிங்க. நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. அன்று உம்முடைய வார்த்தையின்படி அப்பா கர்த்தாவே, நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். உம்முடைய கிருபை எப்போது எங்கள் மேல் இருப்பதாக என்று அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கு அப்பா நீங்கள் பதில் கொடுத்து உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து அப்பா இதோ ராஜா ஆண்டவரே, அநேக குடும்பங்களை நம்பின, அநேக உறவுகளை நம்பின, அநேக சொந்த பந்தங்களை நம்பி இன்னைக்கு நான் யாருமே இல்லாத ஒரு தனிமையா இருக்கிறேனே என்று இந்த நேரத்துல அழுது கொண்டு புலம்பி இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீங்க இரக்கம் செய்து நீங்க வழி நடத்தி அப்பா இதோ உம்மை நம்பி வருகிற பிள்ளைகள் மேல உம்முடைய கிருபை அருளை செய்யும்படி இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறப்பா. இதோ உம்மை நம்பி சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் ஒவ்வொரு கண்ணீர்களும் என் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு இப்பொழுதே கண்ணீரை துடைப்பீராக ராஜாப்பா. நீங்க துடைக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரப்பா. இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்துல ஒப்பு கிடைக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய கிருபை எப்போதும் உம்முடைய பிள்ளைகள் மேல இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, கர்த்தரை நம்பி வாழுங்க. கர்த்தர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆண்டவர் செய்த நன்மைகளை கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெய்லி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பீங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.